அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். இது கால புருஷர்களின் அங்க அமைப்பு 2 பாதங்களையும் குறிக்கும் 4வது உப ராசியாகும். இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4 பாதங்களும், உத்திரட்டாதி 4 பாதங்களும், ரேவதி 4 பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். அதே மாதிரி இந்த ராசி வந்து ஒரு சம ராசி. இது பகலில் வலுப்பெற்ற ராசி அப்படின்னு இந்த ராசிக்காரங்களை சொல்லுவாங்க. எந்த கிரகத்தாலும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதிர்ஷ்ட காற்று எந்நேரம் இவங்க பக்கம் வீசிக்கிட்டே இருக்கும். இந்த மீன ராசி அன்பர்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கம்பீரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. சாதாரண உயரத்தை விட சற்று உயரம் அதிகமானவர்களாக இவங்க இருப்பாங்க. ஏர் நெற்றி உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. நீண்ட மூக்கு, சிறிய குவிந்த உதடுகளும் வரிசையான பற்களும் இவங்களுக்கு காணப்படும். இவங்களுடைய நிறம் பார்த்தீங்கன்னா மா நிறம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா மீன் போன்ற கண்களும் புருவங்களும் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. கனிந்த பார்வை இருக்கும். வளர்ந்த கனிந்த பார்வையுடன் மற்றவர்களை பார்க்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பேசுவது கூட ரொம்ப மெல்லிய குரலில் தன்மையாக தான் இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கையை இரண்டையும் வீசிக்கொண்டு உடல் குலுங்கும்படி நடக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த மீனராசி அன்பர்கள் எந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கோ, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மீன ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மனம் தெளிவுடன் இருப்பாங்க. அதே மாதிரி தயால குணம் உடையவங்க, பொறுமையும் தன்னம்பிக்கையும் நிறைந்தவங்க, ரொம்ப திறமசாலிங்க. ஒரு பேசும்போது அவங்க என்ன கருத்து சொல்ல வராங்களோ அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வாதிடக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவர்களுடைய சுக துக்கங்களையும் தன்னுடைய பிரச்சனை மாதிரி நினைத்து வாழக்கூடியங்க. தன்னிடம் உள்ள எந்த ரகசியத்தையுமே மறைக்க தெரியாதவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். சாமர்த்தியசாலிங்க. அதே மாதிரி எவ்வளோ சீக்கிரம் ஒருவர்கிட்ட பழகுறாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்கக்கிட்ட இருந்து விலகிறவும் செய்வாங்க. அதே மாதிரி பயந்த சுபாவம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் பெரும்பாலும் இறங்க முடியாது அப்படின்னு மற்றவர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க தமக்கு தாமே தீமை செய்து கொள்வதில் ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க. வீண் விவகாரங்களில் அடிக்கடி தலையிட்டு ஏதாவது ஒரு வம்பு பிரச்சனை இதிலெல்லாம் கொண்டுகிட்டு வரக்கூடியவங்கள இந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க வசிக்கும் இடத்துல கூட அடிக்கடி மாற்றி விடுவாங்க. அதே மாதிரி தங்களுடைய தேவைகளை பூர்த்தி அடைய காலம் நேரம் பார்க்காம பிறரோட உதவி நாடுபவர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. பேச்சாற்றல் மிக்கவங்க இருந்தாலும் பேசும்போது வார்த்தையை அளந்து பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட குற்றம் கண்டுபிடித்து அதை பேசக்கூடியங்கள இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. சமயம் பார்த்து காலை விரிவிடக்கூடியவங்களும் இந்த மீனராசி அன்பர்கள் ஒரு சிலர் இருப்பாங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி குணாதிசயங்களாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பொருளாதாரம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அனாவசிய செலவு எதுவும் இருக்காது. தந்தை வழியில் எதிர்பார்த்த ஒரு காரியம் கூட இந்த டைமும் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் குடும்ப விஷயமாக வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு அமையும். அரசாங்க காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். முக்கிய பிரமுகர்லாம் இந்த டைமு சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக கூட ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிரிகளால் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்க பெரியவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது மீனராசி அன்பர்களே. அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களுடைய பணியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பணியில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் இதுநாள் வரையிலும் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான வாரம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற பணியாளர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது ரொம்பவும் நல்லது மீனராசி அன்பர்களே. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக வியாபாரிகளுடன் கூட இருந்த அந்த மன கருத்து வேறுபாடு இதெல்லாம் படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அன்பாக பேசுங்க. கசப்பான வார்த்தைகளை இந்த டைமை நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டாம். பங்குதாரர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நல்ல ஒரு பொறுப்பு மிகுந்த நாட்களாக அமைந்திருக்கு. அக்கம் பக்கம் உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. கணவரோட அன்பு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம்லாம் வேண்டாம். முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட பேசும்போது கடுமையான வார்த்தைகளை பேசாமல் இனிமையான வார்த்தைகளை பேசுறது ரொம்பவும் நல்லது. அதேமாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் வீண் வாதம் வம்பு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பழனி ஆண்டவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. அதேமாதிரி இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதுனால நீண்ட நாள் விருப்பம் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட அந்த பிரச்சனை, இடைவெளி இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். தடைப்பட்ட வருமானம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. எதுலேயுமே நிதானமாக செயல்படுங்க. உங்களுடைய ராசிநாதன் பார்வையால் அனைத்தையும் சமாளிப்பீங்க. வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமும் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் அனைத்தும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி பண வரவும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களிடையே ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. விரும்பிய வாகனத்தை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இந்த வாரம் முழுக்குமே குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வராகி தாயை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.